ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாம்பாரை பாருங்களேன், பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தோன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா சுட சுட சாதத்தில் இந்த சாம்பாரை ஊற்றி சாப்பிடும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். சாம்பார் சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கெல்லாம் ட்ரை பண்ணிங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். இன்றைக்கி நம்ம கம கமனு வாசனை வீடே மணக்கிற மாதிரி நம்ம சாம்பார் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் சாம்பார் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சாம்பார் பண்ணுறதுக்கு இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நான் அரை கிலோ துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இந்த பாத்திரத்தில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. நான் குறைஞ்சபட்சம் ஒரு இருபது பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் சாம்பார் பண்ணுறேன். அதனால தான் அரை கிலோ சேர்த்து கொடுத்துக்கிறேன். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு அனுசரித்து துவரம் பருப்பு சேர்த்து கொடுத்துக்கோங்க. துவரம் பருப்பு சேர்த்து கொடுத்து ஒரு ரெண்டு டைம் நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. நம்ம கழுவி எடுத்து வச்சிருக்கோம்ல துவரம் பருப்பை குக்கரில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. பருப்பு சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு பூண்டை தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சிருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே ஏழு பச்சை மிளகாவும் நடுவில் கட் பண்ணிட்டு வச்சிருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் தண்ணி சேர்க்கும் போது பருப்பு முங்குற அளவுக்கு இருக்கணும். இங்கே பாருங்க, தண்ணி சேர்க்கும் போது இந்த அளவுக்கு இருந்தால் தான் பருப்பு நல்லா வெந்து வரும், அடி பிடிக்காம இருக்கும். தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடி மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பருப்பு நல்லா வெந்துடும். மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. சாம்பார் பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. மூணு காஞ்ச மிளகாவை கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கடுகு ஜீரகம் காஞ்ச மிளகா சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இருபது சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. சாம்பார் பண்ணும்போது சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணால் டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும், சேர்த்து கொடுத்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கிண்டி கொடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வெங்காயத்தை வதக்கிக்கோங்க. இப்ப பாருங்க, வெங்காயம் சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நாலு பெரிய சைஸ் தக்காளியை நல்லா பழுத்த தக்காளியை பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்ப தக்காளியை சேர்த்து கொடுத்துக்கோங்க. தக்காளி சேர்த்து கொடுத்துட்டு தக்காளியை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கிண்டி கொடுத்து வதக்கிக்கோங்க. பாருங்க, தக்காளி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. நம்ம இந்த ஸ்டேஜ்ல நம்ம கட் பண்ணி வச்சிருக்க காயெல்லாம் சேர்த்தோம்னா தக்காளியும் காயும் நல்லா சேர்ந்து நல்லா வதங்கி வந்துடும். நான் எல்லா வித காயும் கட் பண்ணி வச்சிருக்கேன். மாங்காய், முருங்காய் எல்லாமும் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ கட் பண்ணி வச்சிருக்க காயெல்லாம் உள்ள சேர்த்துக்கோங்க. காயை சேர்த்து கொடுத்துட்டு காய் வதங்குறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து காய் வதக்கும் போது நல்லா வதங்கி வரும். அதே சமயம் நல்லா உப்பு பிடிச்சிருக்கும். காயை கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு காயை நல்லா வதக்கிக்கோங்க. இப்ப பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் நம்ம சேர்த்த காயெல்லாம் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பாத்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜ்ல நான் மாங்காயை கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ மாங்காவை சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்க மாங்காய் சாம்பார்ல சேர்க்கும் போது தோலோட சேர்த்துக்கோங்க, அப்பதான் மாங்காய் கரையாம இருக்கும்.
மாங்காவை சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. நீங்கள் எப்பயுமே மாங்காவை காயெல்லாம் வதக்கி முடிச்சதுக்கு அப்புறம் தான் சேர்த்துக்கணும். இல்லைன்னா ஃபர்ஸ்டே மாங்காய் நல்லா உடஞ்சிடும், அப்போ புளிப்பு அதிகமாகிடும். நீங்கள் எடுக்கிற மாங்காய்க்கு அனுசரித்து நீங்கள் புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இப்போ நமக்கு குழம்புக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்து கொடுத்துக்கோங்க. நான் மூணு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது வீட்டிலேயே பண்ண மிளகாத்தூள். இதோட இதோட வீடியோ உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டேஸ்ட்டும் அந்தளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்தா மட்டும் போதும். நம்ம பருப்புல ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோம், அது காரத்துக்கு அனுசரித்து சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே மிளகாத்தூள் இல்லைன்றவங்க மூணு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. சாம்பார் தூள் சேர்த்து கொடுத்துட்டு நம்ம காயோட சேர்த்து நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம சேர்த்த மிளகாத்தூளோட பச்சை வாடை போடுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம மிளகாத்தூள் எண்ணெயிலேயே நல்லா பச்சை வாடை போய் எந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் மூணு விசில் வச்சு ஏரெல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த பருப்பு இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. பருப்பு சேர்த்து கொடுத்துட்டு உங்களுக்கு சாம்பாருக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் பருப்பு வேக வச்ச குக்கர்லேயே தண்ணி சேர்த்து சேர்த்துக்கிட்டேன். தண்ணி சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நான் மூணு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். பருப்பில் ஒரு டேபிள் ஸ்பூனும் நம்ம காய் சேர்த்த பிறகு ரெண்டு டேபிள் ஸ்பூனும் சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி சாம்பார் நம்ம சேர்த்த காயெல்லாம் வே நல்லா வெந்து சாம்பார் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த காயெல்லாம் நல்லா வெந்து சாம்பார் எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வாசனை வர ஆரம்பிச்சிச்சு பார்த்தீங்களா. நமக்கு சாம்பார் ரெடி ஆனோன்னா அந்த அளவுக்கு வாசனை வரும். நான் இடையில இடையில திறந்து நல்லா கிண்டி கொடுத்துக்கிட்டேன். நம்ம பருப்பு சேர்த்ததுனால அடி பிடிக்கும், அதனால இடையில இடையில திறந்து நல்லா கிண்டி கொடுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்க, நம்ம சேர்த்த காயெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இங்கே பாருங்க, இப்போ லாஸ்ட்டாக அரை டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக சேர்க்கும்போது இதோட வாசனை அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு டைம் கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு இறக்கி வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. உங்ககிட்ட இந்த ஸ்டேஜில் மல்லித்தழை இருந்தால் சேர்த்துக்கோங்க, என்கிட்ட இல்லை, அதனால நான் சேர்த்துக்கல. இறக்கி வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா கம கமனு வாசனையோட நம்மளோட சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் காலையில டிஃபனுக்கு இட்லி தோசை கூட இதை ட்ரை பண்ணலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நீங்கள் சுட சுட சாதத்தோட வச்சு சாப்பிடும் போது அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை வீட்டில் சாம்பார் பண்ணி பாருங்க. வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்க ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.